ஸ்ரீமதே ராமானுஜாய. மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்க பாடிய நெஞ்சுள் நிறுத்தினான் தக்க சீர் சடகோபன் என் நம்பிக்கு ஆட்புக்க காதல் அடிமை பயனன்னை. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தலைப்பு எடுத்து பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, ஆண்களுக்கு ஏன் சுக்கிரன் வந்து கலஸ்தரகாரகனா சொல்றாங்க, அப்ப சுக்கிரனுக்கும் ஆணுக்கும் என்ன சம்பந்தம், அது பத்தியான விஷயத்த இந்த பதிவுல நம்ம ஜோதிட ரீதியா நம்ம பார்க்க போறோம். இப்ப முதல்ல காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் 12 ராசிகள் இருக்கு. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில மொத்தம் 12 ராசிகள் இருக்கு. அதுல முதல் ராசி அப்படிங்கிறது மேஷ ராசியா கருதப்படுது. இப்ப ரெண்டாவது ராசி ரிஷப ராசி, மூணாவது அப்படிங்கிறது மிதுனம். இப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம்னா ஏழாவது ராசி அப்படிங்கிறது துலா ராசியா வரும். அப்ப அந்த ஏழாவது ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னா சுக்கிரன். சுக்கிர பகவான் தான் ஏழாம் ராசிக்கு அதிபதியா கருதப்படுறாரு. அப்ப முதல்ல இந்த ஏழாவது ராசி அல்லது இந்த ஏழாம் வீடு அல்லது ஏழாம் பாவத்தினுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க அந்த ராசி சின்னத்திலேயே நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு தெராசு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த தெராசு அப்படின்னா என்னன்னா வியாபார ஸ்தலம் அப்படின்னு அர்த்தம். இந்த வியாபாரம்னா என்ன சார்? ஒருவர் இன்னொருவரை வந்து சந்திக்கிறது, இதுதான் வியாபாரம். பார்ட்னர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஒருவர் இன்னொருவரோட கை கோக்குறது அப்படின்னு, ரெண்டு பேர் இணைகிறாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இந்த ஏழாம். ஏழு அப்படிங்கிறது சரிசமம் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம நம்ம உடல்லே பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவத்துக்கு இந்த இடுப்பு பகுதியை வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது மருத்துவ ஜோதிடத்துல நம்ம பார்த்தோம்னா இந்த ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கிட்னியை குறிக்கும், பெண்களுக்கு கர்ப்பப்பையை குறிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பேக் போனினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது தான் இந்த ஏழாம் பாவம். அதாவது சரிசமம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சமநிலை அப்படிங்கிறது தான் சரியான ஒரு வார்த்தையா இருக்கு. இப்ப இந்த ஏழாம் வீடு அல்லது ஏழாம் பாவம் அப்படிங்கிறது சமநிலை, பார்ட்னர், ஒருவர் இன்னொருத்தரோட சந்திக்கிறது. அது மட்டும் இல்லாம சந்திச்சு பகிர்றது. இந்த ஏழு அப்படிங்கிறது பகிர்ந்து கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். அப்ப எவ்வளவு விஷயம் இருக்கு. அப்ப இந்த ஏழாம் வீட்டுக்கு அதிபதியா யார் சார் வர்றாங்க? சுக்கிரன் வர்றாரு. அப்ப மேஷத்துக்கு அதிபதியா யாரு வர்றாங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் வர்றாரு. முதல்ல இந்த கிரகங்களினுடைய தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது அடிப்படை ஜோதிடமா இருந்தாலும் இதுல இன்னும் நிறைய கருத்துக்கள் வந்து சொல்லப்படுது, கவனிச்சுட்டே வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ஆண் கிரகம். அது மட்டும் இல்லாம இந்த செவ்வாய் அப்படிங்கிறதுனா பாதுகாவலன் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் வீட்டுக்கு வர்றனால சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவியை குறிக்குது. பெண் கிரகம் அப்படிங்கிறனால சுக்கிரன் வந்து பெண் கிரகம், செவ்வாய் வந்து ஆண் கிரகம். அப்ப லக்னம் மேஷ லக்னமாக இருந்து செவ்வாயாக இருந்து ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரனா பெண் கிரகமா அமைகிறனால ஆண்களுக்கு, அதாவது செவ்வாய் அப்படிங்கிற ஆணுக்கு இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது பெண்ணா போயிட்டனால அது மனைவியை குறிக்குது.
அப்ப இந்த சுக்கிரனினுடைய பிற காரகத்துவம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் அப்படின்னாலே மகாலட்சுமியை குறிக்குது. இப்ப ஒரு மருமகள் வந்து வீட்டுக்கு வந்தா என்ன சார் சொல்லுவோம்? மகாலட்சுமியே வீட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். அப்ப வந்தோன்னு என்ன சார் பண்ணுவாங்க? சாவி கொத்து எடுத்து அந்த மருமகள் கையில கொடுத்துருவாங்க. இனிமே இந்த வீட்டு நிர்வாகம் நீதாமா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இது அந்த காலத்துல நடக்கிறது. இப்ப இந்த காலத்துல நடக்குமா நடக்கலையா அப்படிங்கிறது டவுட்டு தான் வச்சுக்கோங்களேன். பட் பொதுவான ஒரு கருத்தா நம்ம அதை எடுத்துக்குவோம். ஒரு மருமகள் வந்து வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா மகாலட்சுமியே வீட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கிறத மாதிரி கருதி சாவி கொத்து எடுத்து அந்த வீட்டு நிர்வாகத்தை வந்து அந்த மருமகள் கையில கொடுத்துருவாங்க. இப்ப இந்த சுக்கிரன் பாருங்க தனக்காரகனா போயிடுறாரு. இப்ப மனைவி வந்தோடனே மகாலட்சுமியே வீட்டுக்கு வந்தனால யோகம் தான் கணவருக்கு, அது யோகம் தான். அது மட்டும் இல்லாம பகிர்தல். அப்ப கணவரின் இப்ப எவ்வளவு நாள் கணவர் வந்து தனியா இருந்தார், இந்த செவ்வாய் அப்படிங்கிற அந்த கணவர் வந்து எவ்வளவு நாள் தனியா இருந்தாரு. இப்ப அந்த சுக்கிரன் அப்படிங்கிற அந்த மனைவி வந்தோடனே தன்னுடைய விஷயங்களை அப்படியே பகிர்றாரு அப்படின்னா பகிர்ந்து கொள்ளுதல். இப்ப சம்பளம் கொண்டு வர்றாரு, மனைவி கிட்ட கொடுக்குறாரு. ஷாப்பிங் போறாங்க, ரெண்டு பேரும் ஷாப்பிங் பண்றாங்க. இதுதான் பகிர்தல் அப்படின்னு அர்த்தம். அப்ப இப்ப கணவனுக்கு யோகம்னா என்ன சார்? இப்ப கணவர் அப்படிங்கிறது அந்த திருமணத்துக்கு பிறகு முக்கியமான ஒரு சில கடமைகள் அப்படின்னு இருக்கு. குடும்பத்தை வந்து நடத்தணும். குடும்பத்தை நடத்தணும் அப்படின்னா பொருளாதாரம் அப்படிங்கிறது நிச்சயமா வேணும். இப்ப இந்த பொருளாதாரம், யோகம், இதுக்கெல்லாம் யாரு சார் காரகம்னா சுக்கிரன் தான் காரகம். முதல்ல குரு வந்து தனக்காரகன், அதுக்கடுத்து சுக்கிரனும் தனக்காரகன் தான். சுக்கிரன் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு செலவு பண்றதுக்கு உண்டான, ஒரு ஆடம்பர செலவு பண்றதுக்கு உண்டான பணத்தை, ஆடம்பர வசதிகளுக்கு உண்டான விஷயத்த, சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொடுக்கறதான் சுக்கிரனினுடைய ஒரு அமைப்பு. குரு வந்து தனக்காரகன் தான். குரு வந்து பொது பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொது பணம் அப்படின்னா இந்த பேங்க்ல போடக்கூடிய பணம், கருவூலத்துல இருக்கக்கூடிய பணம், டெபாசிட் பணம், இது பூராமே குருவினுடைய காரகம். அது அவ்வளவு ஈஸியா நம்மளால வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது அல்லது வெளியே எடுக்க முடியாது. அப்ப சுக்கிரன் கிட்ட இருக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது நம்ம ஆக்சஸ் பண்ணக்கூடிய பணம், இமீடியட் லிக்விடேஷன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப உதாரணத்துக்கு ஒருவர் மோதிரம் போட்டிருக்காரு, டக்குன்னு போய் அதை அடமானம் வைக்கணும்னா டக்குன்னு பணம் வாங்கிடலாம், அதான் இமீடியட் லிக்விடேஷன் அப்படின்னு. இப்ப இந்த மாதிரியான பணத்துக்கு பூரா சுக்கிரன் தான் காரகன் அப்படிங்கிற மாதிரி. அப்ப சுக்கிரன் அந்த ஒரு ஆண் அப்படிங்கிற அந்த செவ்வாய்க்கு சுக்கிரன் வந்தோடனே பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த பொருளாதாரத்தினுடைய அந்த யோகம் வந்து நல்லாவே இருக்கும். அப்ப எல்லாருக்குமே அப்படி அமையுமா அப்படின்னா சார், அங்கதான் வந்து இறைவன் வந்து சில விஷயத்த நமக்கு ஜாதக ரீதியாக செக் வச்சிருக்காரு. அப்ப யாருக்கெல்லாம் சுக்கிரன் வந்து நல்ல அமைப்புல இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கணவரினுடைய ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சுக்கிரன் வந்து நல்ல அமைப்புல இருக்கோ அவங்களுக்கு அந்த மனைவி வந்த அப்புறம் யோகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சார் மனைவி வந்த அப்புறம் தான் சார் நான் வந்து வீடே கட்ட ஆரம்பிச்சேன், மனைவி வந்த அப்புறம் தான் சார் நான் வந்து காரே வாங்கினேன், மனைவி வந்த அப்புறம் தான் என் கையிலேயே காசு நிக்குது, இது வரைக்கும் அந்த அளவுக்கு எல்லாம் என்கிட்ட காசு இல்லை, கடனாளியா தான் இருந்தேன். எப்ப எனக்கு கல்யாணம் நடந்துச்சோ, எப்ப என் மனைவி என் வாழ்க்கையில வந்தாங்களோ அப்பதான் எனக்கு வந்து நல்ல யோகமா இருக்கு. இப்படியெல்லாம் நம்ம சொல்லி நிறைய கேட்டிருக்கோம். இதெல்லாம் எதனால வருது சார்? சுக்கிரன் வந்து அவங்க ஜாதகத்துல ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்ப என்ன சார் சொல்ல வரீங்க, நல்லா இருக்கும்னா எப்படி சார்? பொருளாதார ரீதியாக நல்லா இருக்குமா, அல்லது சுக்கிரன் கெட்டு போயிருந்தா அது எப்படி நடக்கும்? அப்ப அந்த மாதிரியான விஷயத்த நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் அப்படிங்கிறது உலக இன்பங்களுக்கு சுக்கிரன் தான் சார் காரகம். ஆண் அதாவது கணவன் மனைவி இடையில நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள், இன்பம் சம்பந்தமான விஷயங்களுக்கு சுக்கிரன் அப்படிங்கிற அந்த கிரகம் தான் காரணம். அப்ப சுக்கிரன் நல்லா இருந்தாரு அப்படின்னா நிச்சயமா அந்த ஆணுக்கு கிடைக்கக்கூடிய இன்பம், மனைவிக்கு கிடைக்கக்கூடிய இன்பம் சரிவர கிடைக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம நடக்கக்கூடிய தசை, புத்தி, ஏழாம் பாவம், லக்னம், இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, போர்டில் நான் ஒரு சில விஷயம் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன், அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இப்ப பாருங்க சார், ஒருவருடைய ஜாதகத்துல, கணவரினுடைய ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து 2, 6, 10 அப்படின்னு சொல்லக்கூடியதான பொருள் திரிகோணத்தை இயக்குறாருன்னு வச்சுக்கிறோங்க. சுக்கிரன் வந்து பொருள் திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியதான 2, 6, 10 கணவரினுடைய ஜாதகத்துல இதை இயக்குறாரு அப்படின்னா, அப்ப மனைவி வந்த பிறகு இந்த கணவருக்கு நிச்சயமாக யோகம் தான் சார். இது நல்ல யோகமான ஒரு ஜாதகம், நல்ல யோகமான ஒரு ஜாதகம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு அமைப்பு, இப்ப சுக்கிரன் வந்து இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னா, இப்ப கணவரினுடைய ஜாதகத்துல சுக்கிரன் வந்து 1, 5, 9 இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னா, மனைவி கிட்ட அதிகமா வந்து பாசம் அப்படிங்கிறது நிறைய வச்சிருப்பாரு. தன்னுடைய கணவர் வந்து மனைவி கிட்ட அதிகமா பாசம் வச்சிருப்பார். அது மட்டும் இல்லாம மனைவி மூலியமாக பெரிய அளவுல பொருளாதார சப்போர்ட் வந்து இருக்காது. உதாரணத்துக்கு மனைவி வந்து வேலைக்கு போக மாட்டாங்க, பட் இருந்தாலும் மனைவியினுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இந்த இடத்துல மனைவியினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த 5ஆம் வீடு அப்படின்னு வரனால சந்தான பிராப்தி வந்து நல்லா இருக்கும். கல்யாணமான கொஞ்ச நாள்லயே சந்தான பிராப்தி வந்து ஈஸியா ஏற்பட்டுரும். இது மாதிரி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கலாம். இப்ப இதே சுக்கிரன் பாருங்க, 6, 8, 12 இந்த பாவங்களை வந்து இயக்குறாரு அப்படின்னா, ஒரு கணவரினுடைய ஜாதகத்துல, ஆணினுடைய ஜாதகத்துல சுக்கிரன் வந்து 6, 8, 12 இயக்குறாரு அப்படின்னா அந்த இடத்துல எப்படி சார் இருக்கும்? மனைவி பாத்தீங்கன்னா மனைவி மூலியமாக நிறைய விரய, இந்த 12 அப்படிங்கிறது விரய செலவுகள் அப்படின்னு அர்த்தம் சார். இப்ப மனைவி மூலியமாக நிறைய வந்து விரய செலவுகள் ஏற்படும். அப்ப மனைவி பேர்ல ஏதாவது ஒரு வியாபாரமோ அல்லது ஏதாவது ஒரு பிசினஸோ இல்லை ஏதாவது ஒரு டெபாசிட்டோ கணவர் செய்யறாரு அப்படின்னா, அப்ப அவருக்கு அந்த அளவுல எக்ஸ்பெக்டட் ப்ராஃபிட் அப்படிங்கிறது கிடைக்காது கணவருக்கு. அப்ப எப்ப இந்த கணவருடைய ஜாதகத்துல சுக்கிர புத்தியோ அல்லது சுக்கிர திசையோ நடக்குதுன்னு வச்சுக்கிறோங்க, கல்யாணமாகி சில காலங்களுக்கு அடுத்து சுக்கிர புத்தி அல்லது சுக்கிர தசை நடக்கக்கூடிய காலகட்டத்துல மனைவி மூலியமாக விரய செலவுகள் அப்படிங்கிறது நிறைய ஏற்படும். ஒரு ஹாஸ்பிட்டல் செலவா இருக்கட்டும், அல்லது மனைவி சைட்ல இருந்து சில தேவையில்லாத சில விரய செலவுகள், அது மாதிரி நிறைய வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாம கணவனுக்கும் மனைவிக்கும் உண்டான அந்த நெருக்கம் வந்து கம்மியா இருக்கும். இந்த 6, 8, 12 அப்படிங்கிறது கணவனுக்கும் மனைவிக்கும் உண்டான அந்த பகிர்தல் தன்மையை வந்து போயிடும், பகிர்தல் தன்மையே சுத்தமா இருக்காது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இப்ப அதே சுக்கிரன் பாருங்க, கணவரினுடைய ஜாதகத்துல 1, 7, 11 இந்த பாவங்களை இயக்குறாருன்னு வச்சுக்கிறோங்க. இப்ப சுக்கிரன் வந்து கணவரினுடைய ஜாதகத்துல இந்த பாவங்களை இயக்குறாரு அப்படின்னா அந்த இடத்துல எப்படி சார் இருக்கும்? கணவனும் மனைவியும் நண்பர்களா பழகுவாங்க சார். இப்ப கணவர் வந்து என்னதான் இருந்தாலும் எல்லாமே வந்து மனைவி கிட்ட ஓப்பனா சொல்லுவார். ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்யோன்யமா இருப்பாங்க. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா சில வீட்டுல பாத்தீங்கன்னா மனைவி வந்து கணவனை வந்து பேர் சொல்லி எல்லாம் கூப்பிடுவாங்க. அப்ப இதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான். இந்த 1, 7, 11 அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான். அந்த அளவுக்கு நல்ல அந்யோன்யம், அந்த பகிர்தல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதாவது ஓம் பணம் ஏன் பணம் அப்படிலாம் பார்க்காம நம்ம குடும்பம் அப்படின்னு பார்த்துட்டு அந்த மாதிரி கொண்டு போயிடும். அப்ப சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்துல கணவரினுடைய ஜாதகத்துல எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கோ அந்த அளவுக்கு கணவருக்கு நல்ல யோகம் அப்படிங்கிறது வரும். அப்ப கணவர், அதாவது இந்த இடத்துல நம்ம காலபுருஷ தத்துவத்தை தான் நம்ம முக்கியமா எடுத்து பார்க்கணும். காலபுருஷ தத்துவத்துல முதல் வீடு அப்படிங்கிறது செவ்வாயா போகுது. அந்த செவ்வாய் தான் கணவன். ஒரு ஆண் அப்படிங்கிறது செவ்வாயை குறிக்குது, பெண் அப்படிங்கிறது சுக்கிரனை குறிக்குது ஆக்சுவலா. அப்ப கணவனுக்கு இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறதா திருமண ஸ்தானம், செவ்வாய்க்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறதா சுக்கிரன், துளாராசி. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் பாத்தீங்கன்னா கலஸ்திர காரகனை நம்ம முக்கியமா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப இது மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகள் வந்து வரப்போகுது நம்மளுடைய யூடியூப் சேனல்ல. தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், அல்லது தொழில் அமைப்பு எப்படி இருக்கு, ஜாப் கைடன்ஸ், 12th முடிச்சுட்டு நான் என்ன படிக்கணும், காலேஜ் வந்து எந்த மாதிரியான கோர்ஸ் எடுக்கணும், இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். கீழே டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க, தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.